இன்னைக்கு பாருங்க, படிச்சு படிச்சு சொன்னாங்க, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடான்னு. முப்பத்தாறோட நின்னா சரி.
இதுல இன்னொரு அமைச்சர் வந்து தேம்பி தேம்பி அழுகுறாரு. அவருக்கு ஆஸ்கர் விருது வந்து சீக்கிரமா வழங்கணும்னு நான் ஆஸ்கர் நிறுவனத்தை நான் கேட்டுக்கிறேன் நான். ஏன்னா ஒரு துயர சம்பவத்தை வச்சுக்கிட்டு இவங்க அரசியல் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதெல்லாம் மக்கள் பேச ஆரம்பிச்சுட்டாங்க, மக்களுக்கு தெரியும். மக்களை வந்து ஒரு நாள் ஏமாத்தலாம், ரெண்டு நாள் ஏமாத்தலாம், ஆனா எப்பவுமே ஏமாத்திட்டு இருக்க முடியாது. அதனால இது உண்மை. என்ன நடந்தது, ஏன் இங்க அனுமதி கொடுத்தாங்க, ஏன் பெரிய இடத்துல கொடுக்கல, காவல்துறை இன்டெலிஜென்ஸ் அவங்களுக்கு தெரியும், ஏன் பெரிய இடத்துல கொடுத்துருக்கலாம், கடந்த கூட்டத்தில் எவ்வளவு கூட்டம் வந்தது, இந்த கூட்டத்தில் எவ்வளவு வரப்போகுது, எல்லாம். இது ஒரு பக்கம், அரசு ஒரு பக்கம். அதே வேளையில விஜய் அவருடைய கட்சி அவர் தாமதமா வந்ததும் ஒரு காரணம் தான். பதினொன்றரை மணிக்கு அறிவிச்சிருக்காங்க, அவர் வந்தது ஒரு ஆறு ஆறரைக்கு வந்திருக்கிறான்னு சொல்லி.
இல்ல, அவர் தாமதம் வந்து காரணம்னு சொல்றீங்களா? இது குற்றச்சாட்டா நீங்க வைக்கிறீங்களா?
இல்ல இல்ல ஒரு கடமை இருக்கு அரசு, எங்க எங்களை உட்பட எல்லா அரசியல் கட்சிக்கும் ஒரு கடமை இருக்கு. அட்லீஸ்ட் இப்போ பதினொன்றரை மணிக்கு நீங்க சொன்னீங்கன்னா ஒரு ரெண்டு மணி, மூணு மணி, நாலு மணிக்கெல்லாம் வரணும். அது ஒரு கடமை இருக்கு. இருக்க தொண்டர்களுக்கு தண்ணி கொடுக்கணும், உணவு இருக்குது, எல்லாம் இருக்குது. அப்போ தாமதமாக இன்னும் கொஞ்சம் கூட்டம் சேர்ந்து கிர்ந்து அவங்களுக்கு அப்படியே தண்ணி இல்லாம சாப்பிட இல்லாம எல்லாம் ஒரு ஒரு மனநிலையில இருக்கிறாங்க. அங்க நாங்களும் மாநாடு நடத்தியிருக்கிறோம். சமீபத்தில் கூட நாங்கள் நம்ம மகாபலிபுரத்தில் நடத்தியிருக்கிறோம். பத்து லட்சம் பேருக்கு மேல கூடினாங்க. ஒரு சின்ன பிரச்சனை, சின்ன அசம்பாவிதம் கூட கிடையாது. அதுல பத்து லட்சம் பேருக்கு மேலன்னா அதுல அஞ்சு லட்சம், அதுக்கு மேல அஞ்சு லட்சம் பேர் உள்ள வர முடியல. ஏன்னா அங்க அங்க வந்து திருப்பி விட்டுட்டாங்க போலீஸ்ல, உள்ள வர முடியாது, இடம் இல்லைன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் இருக்கு. நாங்களும் அதை ஏத்துக்கிட்டோம். கட்சிக்கும் ஒரு பொறுப்பு இருக்கு, அதே வேளையில பொதுமக்களுக்கும் பொறுப்பு இருக்கு. பொதுமக்களுக்கு என்ன, இது இது வந்து இருக்கைகள் வைத்த கூட்டம் கிடையாது, சேர் போட்டு ஒரு அரேஞ்ச் பண்ற ஒரு பொது கூட்டமோ ஒரு மாநாடு கிடையாது. ஏதோ கூறுறாங்க, வர்றாங்க, அவர் இருபது நிமிஷம் பேசுறாரு, அப்புறம் போயிடுறாங்க. அதுல போய் குழந்தைகளையும் பெண்களையும் கூட்டிட்டு நெரிசலை கூட்டிட்டு போறதெல்லாம் வந்து பொதுமக்களுக்கும் கடமை இருக்கு. அதெல்லாம் கூட்டிட்டு போக கூடாது.
இருக்கைகள் இருந்துன்னா கூட்டிட்டு போகலாம், பெண்கள்லாம் கூட்டிட்டு போகலாம், ப- பத்திரமா ப- பாதுகாப்பா கூட்டிட்டு போகலாம் இருக்கு. இதுக்கு முன்பு கூட்டம்லாம் அவ்வளோ நெரிசல்லாம் இருக்குது அதில், அவங்களுக்கும் இருக்குது அதில், அது எல்லாத்துக்கும் கடமை இருக்குது அதில். அதனால இது ஆனா இது போன்ற சம்பவங்கள் மறுபடியும் வரக்கூடாது, நடக்கக்கூடாது, இதை தவிர்க்க வேண்டும். ஆஹ் நீதியரசர் அருணா ஜெகதீசன் அவர்கள் நல்ல நேர்மையானவர் தான். ஆஹ் அவங்க அந்த அம்மா இதுக்கு முன்பு ஸ்டெர்லைட் கூட பண்ணியிருக்கிறாங்க. இதுல செய்யட்டும், ஒரு பக்கம் அவங்க செய்யட்டும். ஏன்னா இதுல வந்து அரசாங்கம் ஆஹ் எல்லா உண்மைகளையும் அவங்க கிட்ட சொல்லுமா இல்லையான்னு தெரியல எனக்கு. அதனாலதான்
இல்ல சொல்லுமா இல்லையாங்கிறீங்களா, இல்ல மறைக்கப்படுவாங்க அப்படி மாதிரி சொல்றீங்களா
அதுதான் நான் இப்ப நான் எப்படி நான் சொல்றது நான் ஏன்னா அதுக்காக தான் எங்களுக்கு வந்து இன்னும் ஒரு படி போட்டு வேற சிபிஐ விசாரணையோ இன்னும் ஒரு ஹைகோர்ட்டோ ஒரு கைடட் ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் ஒன்று போச்சுன்னா இல்லை யார் இன்ஸ்டிகேட் பண்ணியிருக்கிறா, யார் பவர் கட் நடந்தது, யார் பாட்டில் உள்ள வீசியிருக்கிறாங்க, இதெல்லாம் உத வதந்திகள் தான். அது பண்ணியிருக்காங்களா இல்லையா, உண்மையா, அதனால ஏற்பட்டுச்சா, எப்படி எங்க எங்க இன்ஸ்டிகேட்டிங் பாயிண்ட் வந்தது?
செருப்பெல்லாம் வச்சிருக்காங்க, அதெல்லாம் வீடியோல பார்த்தோம்.
இல்ல இல்ல அதெல்லாம் அதெல்லாம் அது அது ப- பண்ணுவாங்க எல்லாம். அது ஒரு அது ஒரு இன்ஸ்டிகேஷனா நான் பார்க்க முடியாது. பட் இதுல மீறி எது எங்க இருக்கு இதெல்லாம்? முதல்ல அந்த இடத்த யாரு தேர்வு பண்ணா, இதெல்லாம் எல்லாமே பொறுப்பெடுத்துக்க வேண்டும். எல்லாமே இதுல வந்து இவங்க தான் இவங்க தான் சொல்லி பழி யாரும் குற்றம் பழி சொல்ல முடியாது. இல்ல அரசாங்கத்தையோ அல்லது விஜய் அவர்களையோ அல்லது பொதுமக்களையோ எல்லாம் எல்லாமே இதுல அஹ், அவங்கவங்க ஒரு பொறுப்புடன் இன்னும் கொஞ்சம் மேலும் பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டும்.
சார்? இப்போ ஒரு இடம் நீங்க மீட்டிங் போறீங்கன்னா முதல்ல காவல்துறையில பெர்மிஷன் வாங்கிங்க. அப்ப காவல் காவல்துறை தானே அந்த இடத்துல பெர்மிஷன் கொடுத்துருப்பாங்க, இந்த இடத்துல மீட்டிங் நடந்துக்க வைங்கன்னு. அப்ப இது விஜய் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு தடவை மீட்டிங் நடத்திருக்காரு. அப்பயே வந்து அவர் குறிப்பிட்ட அவர் சொன்ன கூட்டத்தை விட அதிகமாக தான் கூட்டம் வந்திருக்கு. அப்படிங்கிறப்ப வந்து காவல்துறை அந்த சொன்ன இடத்துல வந்து அதிகமாக காவல்துறை போட்டிருந்தா கொஞ்சம் விபத்துகள் குறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி பொதுமக்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
நிச்சயமாக ஒரு ஒரு கூட்டம் வருதுன்னா காவல்துறை கூடுதலா இருக்கணும், பாதுகாப்பு இருக்கணும். ஒரு கட்சி வந்து கூட்டம் போடுவது கட்சியினுடைய ஜனநாயக கடமை. It is their democratic right to hold any meeting, any protest. இந்தியாவில் ஒரு கட்சியினுடைய அஹ், ஒரு கடமை, அது பொறுப்பு இருக்கு எல்லாரும். அது காவல்துறை வந்து ஒரு அனுமதி கேட்டால் பாதுகாப்பு கொடுத்து எந்த இடம் தேர்வு பண்ணி இவ்வளவு கூட்டம் வருவாங்களா, எவ்வளவு கூட்டம் வருமானு ஆன்டிசிபேட் பண்ணணும். உளவுத்துறையுடைய வேலை அது.